கிட்ட நெருங்க முடியலையே. யார் அது? யாரு நீ?
இந்த உலகத்திலே ஆதி பராசக்தி என்னால் உற்பணமானவன் நீ.
உலக நான்
பண்டார பெட்டிக்குள் உற்பணமானவன்.
பண்டாரவட்டிக்குள் உற்பணமானவன் என்னை படைத்த என் தாயா அப்படியா?
ஆமா, உற்பணமானவன். ஆமா ஆமா ஆமா.
பாருக்கு பொறுப்பட்ட விதை கண்டிப்பட்ட
மகனே பண்டாசுரா, ஆஹா.
பராசக்தி உலகத்தை படைத்தவள்.
ஆய். ஆமா.
ஈரேழு 14 உலகம் சப்த சாகரம் உலகத்தை நிர்ணயிக்கப்பட்ட என் தாயே உலகமாதா
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆய்.
தாயே அம்மா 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 தாயே அம்மா ஆ
பாலகனே. பண்டாசுரா. <laughs> மகனாகிய பண்டாசூரனே, பண்டார பெட்டிக்குள் உதித்தவனே, என் அருமை பாலகனே, சொல் சொல்.
அம்மா உதித்தவனே பாலகனே பண்டார பெட்டிக்குள் என்னை படைத்த போது வீரமாக காமமாக கோபமாக என்னை உற்பணம் செய்தாயே.
ஆமா. ஏய். ஆமா. ஆ. ஆ. ஓஹோ. ஆ.
காரணம் ஏன் ஏன் எதற்காக?
மகனாகிய பண்டாசூரா, உன்னை எதற்காக உன்னை உட்பட செய்திருக்கிறேன்?
கோபக்குறியோடு, மோகத்தோடு, பலத்தோடு, வீரத்தோடு உன்னை எதற்கு உற்பத்தம் செய்திருக்கிறேன் என்றால், மும்மூர்த்தி தேவர்கள் அனைத்து பேர்களும் இந்த உலகத்திலே கங்கைதான் பெரியவள், கங்கைதான் பெரியவள் என்ற ஆணவம் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, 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 எதற்காக? உலகத்தில் உலகத்திலே கங்கைதான் பெரிதென்றாரா?
இந்த ஆமா,
உலகத்தை படைத்தவளே சக்தி.
இந்த உலகத்தை படைத்தவள் நான்.
உன்னுடைய அம்சத்தால் தோன்றியவள் கங்கை.
ஆமா, படைத்தவள் நான்.
உலகத்தையே இருளடைந்த இந்த உலகம், மரம் செடி கொடி மலை மந்தாரம் ஜனங்கள் பயிரினங்கள் இல்லாத இந்த உலகம்.
ஆமா, ஆமா,
இந்த உலகத்திலே முதல் தோன்றிய சக்தி, சக்தியால் படைக்கப்பட்ட கங்கை.
சக்தி, ஆமா, பெரியவள் என்ற அகம் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த கங்கை தான் தேவர்களா?
ஆமா, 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 அனைத்து பேர்களும் கங்கைதான் பெரியவள் என்று சொல்கிறார்கள்.
பெருசண்டாங்களா? கங்காதேவி பெரியது. கங்காதான் பெருசன்னு சொல்லிவிட்டார்.
அதற்காக நீ சென்று அந்த தேவர்களை அனைத்து பேர்களையும் கொண்டு வந்து என் பாதத்திலே போட்டு சக்தி தான் பெரியவள் என்று அவங்க வாயால் சொல்ல வைக்கணும்.
அதற்காக சென்று அவர்களே, என் தாயை இறைவாக உலகத்தில் சக்தியை பெரியதென்று நிரூபிப்பே, நிரூபிப்பே, நிரூபிப்பே. அட அப்படி செஞ்சிட்ட தேவர் எப்படி வேணும்? அட அப்படி செஞ்சிட்ட தேவரை விட வேணும். அப்படி செஞ்சிட்ட தேவரை விட வேணும். அம்மா, தேவரை நான் எதிர்க்க வேண்டும், அவர்களை எதிர்க்க வேண்டும்.
ஆமா ஆமா, ஆய், நீ புறப்பட வேண்டும்.
அதனால உன் கையில் இருக்கிறது வீரஜாட்டை. ஆமா ஆமா, இந்த வீரஜாட்டையை கொடு.
மகனாகிய பண்டாசூரா, என் கரத்திலே இருக்கக்கூடிய இந்த வீர ஜாட்டை எடுத்தது யானால் பேய் பிசாசு எந்த துஷ்ட சக்திகளும் கிட்ட நெருங்காமல் பறந்து ஓடும், அனைத்து ஓடிவிடும்.
ஓடிவிடும். இந்த விளக்கத்தை காலையில சொல்ற விடைகாலம் தெளிவாக சொல்கிறேன்.
ஆமா,
இருந்து கேட்டுக்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது. இருந்து போகாமல் இருந்து இந்த விளக்கத்தை தெளிவாக நீங்க தெரிஞ்சுன்னு போனா நானும் ஒரு 50 லட்சம் செலவு பண்ணிக்கிறேன், கம்மி இல்லை, ஒரு அரை கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கிறேன். துன்பத்தில் விழுந்திருக்கிறேன், கஷ்டத்தில் விழுந்திருக்கிறேன். வாழ்க்கையில நானும் தேவைப்பட்ட அளவு சிரமப்பட்டிருக்கிறேன், வதைப்பட்டிருக்கிறேன். மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், சிவபுராணங்கள் இதில் நடித்தவன் நான். ஹரிச்சந்திரன் திரு சிறப்பா நடிப்ப பாடத்தோட பாடத்தோட ஒரே ஒரு இடம் இல்லாமல், ஒரு கவி கந்தரக்கம் இல்லாமல் தெளிவாக ஹரிச்சந்திரன் என்றால் எப்படி என்பதை எடுத்து காமிப்ப ஜனத்துக்கு. ஹரிச்சந்திரன் கூட அந்த வதை இல்லை. நிலசக்கரவர்த்தி தமிழேந்தி நாட்டை விட்டே போனாரே, அவரு கூட அந்த வதை இல்லை. 14 ஆண்டு ராமன் வனவாசம் சென்றான், மனைவியை விட்டால் மற்றவரிடத்திலே, அந்த கடவுளை கூட அவ்வளவு வதை இல்லை. 13 ஆண்டு பாண்டவர்கள் வனவாசம் சென்றார்கள், அவருக்கு கூட அந்த வதை இல்லை. அந்த வதையை